அனைவருக்கும் வணக்கம். இந்த டாப்பிக்கில் வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் வகுப்பில் ஒருமை பன்மை பிழை இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள், அவை யாவும் இருக்கின்றன. இதில் வந்து அவை பன்மை, இது தவறு. சரிங்களா? என்னென்னா பன்மை ஒருமை இருக்குது. இதில் எப்படி எழுதலாம் சரியா அப்படின்னா, அவை யாவற்றையும், அவை யாவையும் இருக்கின்றன, யாவை, அவை யாவையும், இது ரெண்டும் பன்மையில் வந்துச்சுன்னா அது கரெக்டான வேர்டு சென்டென்ஸ். ஓகேங்களா? அவை யாவும் எடுங்கள். இதில் வந்து அவைன்றது பன்மை, யாவும்ன்றது ஒருமை, எடுன்றதும் ஒருமை. இதில் பாருங்கள், அவை யாவும் எடு அப்படின்றது தான் சரியானது. அவை யாவையும் எடுங்கள், இதற்கு சாரி இதுவும் தப்பு தான். அவை யாவையும் எடு அப்படின்றது தான் சரியானது. அவை பன்மை, யாவையும் பன்மை, எடு அப்படின்றது ஒருமை. அவை யாவற்றையும் எடுங்கள், அவை பன்மை, யாவற்றையும் அப்படின்றதும் பன்மை. சரிங்களா? நன்றி. ஒருமை பன்மை பற்றி ஃபுல் டீட்டெயில் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன், அதை பார்க்காதவங்க அதை பாருங்கள். சரிங்களா?